மன்னா, எதா இருந்தாலும் எட்டா வேணிச்சு பேசு.
தேவி, ஐயா,
திகுலு திகுலு.
நீ அனுபவம்
உன் மூஞ்சி லட்சணம் அப்படி. ஏய், நாமெல்லாம் சாமி இங்க பாரு, தேங்காய் உடைச்சு கும்பிட்டுட்டு தொலைவட்டு கும்பிட்டுட்டு வந்துருது. நம்ம அந்த பழக்கமே கிடையாது.
ஆமா ஆமா சுவாமி.
தேவி, பாதத்தை பணிந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
அடி பண்டாரத்தை அடி தேவி,
ஏய், நின்னு சொல்லி சொல்லி போற மண்ணை மாதிரி போடுறோம். சத்தியமா நான் பேசினா மண்ணை மாதிரி போடுறோம் நான். மன்னா சொல்லுங்க நாதா.
தேவி, கணவர் என்று கருணையோடு பாதத்தை பணிந்தபடியால்
பணிந்தபடியால் ஏய்
ஆண்டவருடைய அருள் பெற்று.
சொல்றேன் நானு.
ஏய், எங்க மனைவி ரொம்ப மோசமானவரா.
இல்லப்பா, இதெல்லாம் எட்ட உட்காந்து ஃபர்ஸ்ட் மறுபடியும் சொல்லுங்க நாதா.
மறுபடியும் ஆசீர்வாதம்.
அப்படியா சுவாமி?
ஆமா,
கணவர் ஆசீர்வாதம் இருந்தால் மனைவிக்கு என்னாலும் அழிவு என்பது கிடையாது.
கிடையாது.
பெரியவர்கள் மனம் நொந்தால் பெருங்கடலை வத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா?
ஆமா
கடலில் எவ்வளவு நீர்கள் இருந்தாலும் இந்த பெற்றவர்களா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும், அவங்க மனம் போனபடி நம் நடந்தால் அந்த கடலில் இருக்கக்கூடிய நீரே வத்தி விடுமா?
ஆமா ஆமா.
அதை போல உன்னுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மனைவிக்கு எப்போதுமே பாக்கியம்தான். இருந்தாலும் தேவியால் கேட்கிறேன் என்று கோபம் எதுவும் கிடையாது.
தேவி, கணவன் மனைவி என்றால் கஷ்டம் சுகம் இன்பம் துன்பம் இரவு பகல்
மன்னா.
ஆமா.
அதே போல எல்லாம் கலந்திருந்தால் தான் ஒரு குடும்பம் இனிக்கும்.
ஆமா, எத்தனையோ குடும்பம் அப்படிதான் குளிக்குது.
தேவி, எதை கேட்டாலும் சம்மதமே கேளு.
சுவாமி கேக்குதா?
தாராளமா கேளு.
என்ன பாலப்பட்டி மக்கள் வல்லவரையே வல்லவரையே தேவி சுவாமி நாதா எட்டா நின்னுங்க.
தேவி
மொத்தமா ஏறி வந்தா பாக்குறவங்க என்ன சொல்ல மாட்டாங்க? புண்டாவாயா.
எல்லாரும் டீ குடிச்சா நீ என்னடா ஒரு மாதிரியா குடிக்கிறப்பா?
இது பெசல் டீ, பெசல் டீ போட்டு
ஆஹா,
ஏன் மகாராஜா தேர்றாங்களே தேர்றாங்களா?
கொடுத்துட்டாங்க. ஆவின் பால், ஆவின் பால் மகாராஜா, டைரக்டா அப்படியே டைரக்டா வந்தது
ஆவின் இல்ல அவன் குடிக்கிறதெல்லாம் மாட்டு பால், உங்க ஆவின் பால்.
ஆவின் பால்.
அதுன்னு கேட்டோம். என்ன தெரியலடா.
என்ன
மனைவிக்கு வந்து ரொம்ப வெக்கம்.
மகாராஜா, புதுசு இல்ல, புதுசு கல்யாணம் இப்பதான் 7 நாள் ஆயிடுது.
ஆமா ஆமா
அதனால சில பொம்பளைங்களாம் அப்படி பேதறது உண்டு.
ஆ ஆ
நீ நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி நைஸ் பண்ணிக்க.
ஆகும். தேவி
புது புள்ள அப்பதான்
என்ன நினைத்து ஏன் அழைத்திருக்கிறாய்?
கவனிக்கவே அப்படி.
எதுக்கென்று கேட்டிருக்கிறாயே தேவி.
என்னங்க காரணம்?
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆட்டுக்காரங்க தான் வசதி.
ஆமாங்க.
அடி பந்தாளிக்கு போகாதடி.
ஆமாம், யாரும் இல்லை.
அடி
மொத்தமா அப்படி வந்தா எப்படி ஆகுது? எட்டா நிக்கிற பழக்கமே உனக்கு மட்டும்.
மகாராஜா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், கொஞ்சம் மிரட்டாத, புதுசு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக போக பண்ணுன்னு தான் சொன்னான். தடா படம் என்ன பண்ணா நிக்குமா?
கொல்லாத்தாண்டா நானும் போறேன்டி.
தாலே நீ போற வேகத்தை பார்த்தா பயப்படுவோம்.
ஒரே கவனம்.
ஏய், நீ என்ன சொல்ற ஃபர்ஸ்ட்?
நம்மளுக்கு ரொம்ப ஆம்பளைங்கன்னா பிடிக்கிறதில்ல. எட்டா நான் போனா போட்டாண்டா தூரம் நில்றானு நீ. நான் பயந்து வந்துட்டா
அக்னி தேவனை எடுத்து நெஞ்சில் விட்டுக்கின்னு உள்ள முழிக்கிறான். அக்னி தேவனை வச்சுக்கிறாங்க.
ஆம்பளைங்கனாவே அந்த அம்மாவுக்கு கண்ணு தண்ணி
அதனால அவனை கிட்டே சேர்க்கறதில்ல.
ஏய், அப்படிலாம் பேசாத என் கணவர் முன்னாடி.
காமெடியான
பேச மாட்டேன்.
சரி,
சுவாமி, நீங்கள் சொல்லுங்கள் நாதா.
திருமணமாகி
ஆ.
7 நாள் ஆயிருந்தது.
எதுக்கே இல்லாத படிக்கிறான் நாட்டில்.
ஆமா.
அது ஒரு பஞ்சு வைக்கிறாங்க.
இன்றைய தினத்தில்
ஆ.
அந்த பஞ்சில் தான் விளக்கம் சொல்லி அது இது பண்ணுறாங்க.
ஆகாசத்தில் சென்று பார்க்கிற போது எல்லாம் நன்மையா இருக்கிறது.
சரி.
ஒரு மன்னனா பிறந்தால்,
அக்னி தேவனை வச்சுக்கிறாங்க.
ஆ.
ஒரு அரசனா இருந்தால் நாட்டு மக்களையும் பார்க்கணும், வேட்டையும் பார்க்கணும், அனைத்துமே பார்த்தா தான் எல்லாமே நல்லா இருக்கும்.
இருந்தால் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். ஆமாங்க.
ஒன்னே பார்த்து ஒண்ணு பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு கெட்டு போயிடும்.
ஆமா.
அதுக்காக இன்றைய தினத்தில்
ஆ. ஆ.
பஞ்சனை சென்று சற்று இருவரும் கூடி அமர்ந்து ஆயாசமா பேசலாம்.
ஆ. கூடி
ஆமா ஆமா ஆமா. நாம வேற புதுசா கல்யாணம் ஆனவங்க. நானும் எந்த பொம்னாடிக்கிட்டு பேசுறது இல்லை.
பெரியவங்க சொல்லிங்கிறாங்க, அது போக போக கஷ்டம்னு சொல்ல.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி நல்லவர் யாருன்னா உலகத்திலே சிறந்தவர்.
ஆ ஆமா.
எப்பயுமே எதுவுமே மொத்தம் பார்க்காத.
எனக்கு ஒரு பொண்டாட்டி மேல ஆசை இருக்காதா?
அதுதான் சரி.
ஆ.
மன்னா, மாமா எட்டாது இல்லையா? மொத்தமா நாய் வர மாதிரி வந்தா என்னடா பண்ணுவீங்க?
அது நான் எப்படி?